கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இந்த பைபிளில் இந்த வசனத்தை பார்ப்போம்னா, தேவன் சொல்லியிருக்கார், அந்த வசனம், இந்த காய் இந்த மரத்தின் கனியை புசிக்காத, நன்மை தீமை அறியும் கனியை பிடிச்சி புசிக்காதுங்க, மற்றபடி எல்லாம் புசிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பிசாசு வந்து அவள்கிட்ட வந்து வஞ்சிக்குது. வஞ்சிக்கும் போது இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கண்களின் பாவம். முதல்ல அவள் பார்க்க எப்படி பார்க்குறா? அந்த அந்த ஸ்திரீயானவள் அந்த மரத்தை பார்க்குறா. அப்போ அது பார்க்குறதுக்கு எது அருவருப்பாவோ எப்படி இல்லை ஆக்சுவலாக. அது எப்படி இருக்குது? ஒரு கவர்ச்சி இழுக்குது ஆக்சுவலாக. அது நம்மள இருக்குது பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்க இச்சிக்கப்படத்தக்க விஷயமா இருக்குது. அதாவது அந்த ஒரு பார்வைக்கு இன்பமாக இருக்குது, அது இச்சிக்கப்படத்தக்க இருக்குது. அந்த இருப்பில் அவள் அந்த ட்ராப்பில் விழுறா, பாவத்தில் விழுறா, ஆதாமுக்கு கொடுக்குறா. ஸோ அதன் மொத்தம் எல்லாருமே டோட்டல் ஹியூமன் பீயிங் எல்லாம் பாவம் நம்ம ஃபாலோ பண்ணி வந்துடுது ஆக்சுவலாக. ஸோ இதே வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் இச்சிக்கப்படத்தக்க இருக்குதோ, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நம்மளை ஈர்க்குதோ, அதில் வந்து ஏதோ ஒரு ட்ராப்பு கண்டிப்பாக இருக்கும். தேவன் வைக்க தேவனுக்கு விரோதமான ஏதோ ஒரு கண்ணி அதில் இருக்கும். ஒவ்வொரு காரியத்திலும் பைபிள் கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை. இந்த கண்களின் இச்சை எல்லாமே அநேக பாவங்களுக்கு ஆரம்ப கண்ணாக தான் இருக்கும். கண் வெளிச்சமாக இருந்தாலும் முழு சரீரம் வெளிச்சமாக இருக்கும் வேதத்தின்படி. ஸோ அந்த கண்ணை நம்ம பரிசுத்தமாக காத்துக்கொள்வோம். கண்ணை கண்ணு தான் நம்ம வாசல், ஆக்சுவலாக வாசல் விண்டோ எப்படினாலும் சரி நம்ம சரீரத்துக்கு அதை காத்துக்கொள்வோம். எல்லா பா எல்லா பா தேவனுக்கு விரோதமான சகல பாவம் காத்துக்கொள்வோம், நம்மளையும் காத்துக்கொள்வோம். நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் இதே மாதிரி அநேக ட்ராப்பில் விழுந்திருப்பீங்க. இனி அதுலேருந்து வெளியே வாங்க. எல்லாரும் எல்லாருமே கண்களின் இச்சையை காத்துக்கொள்ளுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.